தளபதியின் புகைப்படத்தை பார்த்ததுமே ஒரு நிமிடம் அதிர்ந்த அரங்கம். தமிழ் திரையுலகிலேயே அதிக ரசிகர்களை கொண்ட பெருமை thalapathivijay அவர்களையே சேரும். தளபதிக்கு பின்னால் ஒரு இளைஞர்கள் படையே உள்ளது. அந்த படைதான் தற்போது அரசியலிலும் அவருக்கு பக்கபலமாக இருந்து வருகிறது. இந்தியா மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளிலும் தளபதியின் புகழ் பரவி இருக்கிறது. தமிழ் மொழி தவிர வேறு எந்த மொழியிலும் நடிக்காத ஒரு நடிகருக்கு உலகெங்கும் ரசிகர்கள் இருப்பது ஆச்சரியமான ஒன்று. எந்த மேடையில் தளபதியின் பேரை சொன்னாலுமே அரங்கமே அதிரும். அந்த அளவிற்கு மக்கள் உற்சாகத்தில் ஆர்ப்பரிப்பார்கள். அதை பல விருது வழங்கும் நிகழ்ச்சியில் நாம் பார்த்திருப்போம். அங்கே எவ்வளவு பெரிய திரை நட்சத்திரங்கள், அரசியல் தலைவர்கள் இருந்தாலும் தளபதி என்ற சொல்லுக்கு தனி வைப் தான். அதே போன்ற ஒரு நிகழ்வுதான் அண்மையில் galatta நடத்திய விருது வழங்கும் விழாவிலும் அரங்கேறியது. galatta சேனல் நடத்திய galatta நட்சத்திரம் மற்றும் ஒண்டர் உமன் award நிகழ்ச்சியானது அண்மையில் பிரமாண்டமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல திரை பிரபலங்களும் பல அரசியல் பிரபலங்களும் கலந்து கொண்டனர். அந்நிகழ்வில் thalapathivijay அவர்களின் இளவயது புகைப்படம் காண்பிக்கவே அரங்கமே அதிர்ந்தது. அங்கிருந்த மக்கள் அனைவரும் உற்சாகத்தில் ஆர்ப்பரித்தனர். இந்த ஆரவாரம் எல்லாம் தளபதி விஜய்க்கு மட்டுமே உரியது.